நல்லோர் இணக்கம் நாளும் வளர்ந்திட எதிர்க்கட்சி சொந்தக்காரர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கங்க. இன்று அண்மையில் வெளியான கூலி திரைப்படத்தின் இயக்குனர் லோகேஷ்கனகராஜ் தமிழ்நாட்டில் இரண்டு குதிரைகளாக உள்ள ரஜினி, விஜய் இந்த இரண்டு குதிரைகளையும் வைத்து சிறப்பாக இயக்கியுள்ளாரா என்பது பற்றி ஒரு பதிவை பார்ப்போம். இணைந்திருப்போம் எதிர்க்கட்சியுடன்.
எதிர்க்கட்சிகள்
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீத எதிர்க்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்க்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
எதிர்க்கட்சியாக.
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல.
கடந்த வியாழக்கிழமை வெளியான ரஜினி நடிப்பில் லோகேஷ்கனகராஜ் இயக்கத்தில் வெளிவந்த கூலி திரைப்படம் தற்போது வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலே படம் வெளியான முதல் நாள் படம் கலவையான விமர்சனத்தை மொக்கையான விமர்சனத்தை பெற்று படம் சரியில்லை என்று சில பேரும் படம் நல்லா இருப்பது சில பேரும் கூறினார்கள். இது நெட்டிசன்களால் திட்டமிட்டு லோகேஷ் கனகராஜுக்கு இணைக்கப்படும் ஒரு சவால். ஏனென்றால் ஏற்கனவே லோகேஷ்கனகராஜ் எந்த படத்திலும் எந்த இயக்குனருடன் உதவி இயக்குநராக வேலை செய்யாமல் திரைப்படத்தை இயக்கு இயக்கியுள்ளார் என்றும், அவருக்கு திரைப்படத்தை இயக்க தெரியாது என்றும், ஃபைட்டு தான் எனக்கு தெரியும், ஃபைட்டு சீன் பாட்டு சீன் திரைப்படத்தை எடுக்க சொல்லி அவருக்கு க நல்ல கதை எழுத தெரியாது என்று ஏற்கனவே சில நாலு நான்கு வருடங்களாகவே ஒரு கும்பல் லோகேஷ்கனகராஜ் மேல் குற்றம் சுமத்தி வருகிறது. அதை பொய்யாகிய முறையிலே கூலி படம் தற்போது வெளியானன. வெளியான பின் அதே போல மீண்டும் ஒரு குற்றச்சாட்டை லோகேஷ்கனகராஜ் மேல் வைத்தனர். அது முதல் ஒரு நாள் மட்டும் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஏன்னா மக்களுக்கு உண்மை என்ன தெரியும், மக்களுக்கு எதிர்மிட்டு யூ யூடியூப்பில் கொஞ்ச நாளில் யூடியூப்பில் நடக்கிற விமர்சனங்கள்லாம் மக்கள் யாரும் நம்ப மாட்டாங்க. இன்றைக்கி திருப்பூர் சுப்பிரமணியம் பேட்டியிலையும் கூட அப்படி தான் சொல்லியிருக்காரு. மக்கள் போய் படத்தை பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொன்னால் சொன்னால் தான் மக்கள்லாம் படத்துக்கு படம் பார்க்க வருவாங்க. இந்த யூடியூப் விமர்சனத்தை பார்த்துட்டு யாருமே சினிமாக்கெல்லாம் வராமல் இருக்க மாட்டாங்க. யூடியூப் விமர்சனத்தை பார்த்து படம் பார்க்க வருவாங்க வரமாட்டாங்கெல்லாம் ஒரு முடிவெடுக்கவே முடியாது. மக்கள் கையில் மக்கள் தான் நல்ல படமா மோசமான படமா என்று தீர்மானிக்க வேண்டும் என்று திருப்பூர் சுப்பிரமணியம் என்று கூறுகிறார். மீண்டும் மேலும் ஜெயிலர் படத்தை விட திருப்பூர் சக்தி தியேட்டரில் இந்த கூலி படம் ரெண்டு மூன்று சதவீதம் அதிகமாக வசூல் உள்ளதாகவும், ஜெயிலர் படத்தை விட படத்தை விட கூலி படம் கண்டிப்பாக வெற்றி படமாக ஓடிக்கொண்டிருக்கிறது என்றும் திருப்பூர் சுப்பிரமணியம் என்று தெரிவித்துள்ளார். மேலும் ரஜினி விஜயை இருவரையும் ஒரே சமயத்தில் தொடர்ந்து ஒரு மூன்று வருடத்துக்குள் லோகேஷ்கனகராஜ் சிறப்பாக இயக்கியுள்ளார். ஏன்னா ரஜினி விஜயை பற்றி ரஜினி விஜய் தான் எனக்கு சினிமாவில் நம்பர் ஒன்று நம்பர் டூ இடத்துல இருக்கிறாங்க. இந்த நிலையில் அவருக்கு கதை பண்ண தெரியாது, பாட்டு எடுக்க தெரியும், ஃபைட்டு எடுக்க முடியும்னு சொன்னால் இவங்க ரெண்டு பேரும் நடிப்பாங்களா? இந்த இரண்டு பெரிய நடிகர்களும் லோகேஷ் கனகராஜுக்கு சினிமா அறிவு இல்லை என்றால் நடிப்பார்களா என்று மக்கள் கண்டிப்பாக பேசக்கூடிய நேரம் இது. இது மக்களுக்கு இடையே முன் முன்வைக்கிறார். லோகேஷ் கனகராஜுக்கு ஏற்கனவே ஒரு கும்பல் பல தடைகளை போட்டு நான்கு ஐந்து வருடங்களாக அவரை தாக்கி கொண்டிருக்கின்றன. சினிமா அறிவே அவருக்கு கிடையாது, சினிமா படம் எடுக்க தெரியாது என்று சினிமா துறையில் உள்ள பல பேர் இன்று என்னிடம் என்னுடைய என்னிடம் ப சில ஒரு ரெண்டு இரண்டு மூன்று வருடங்களாக கூறிக்கொண்டிருக்கிறார்கள். சினிமா இயக்குநர்கள் பெரிய இயக்குநர்கள்லாம் என்கிட்ட சொல்லும்போது லோகேஷ் கனகராஜ் படம் பண்ணவே தெரியாதுன்னு சொல்லுவாங்க. நாம் அதை அவங்க எதுக்காக போய் ஏன் அவங்களுக்கு மடையங்க மடையங்கிட்ட வாதம் பண்ணி என்ன பிரயோஜனம்? அதனால் நான் யாருக்கிட்டமே அவருக்கு படம் பண்ண தெரியும், படம் பண்ண தெரியாதனால யார்கிட்டமே என்னுடைய கருத்து சொல்ல மாட்டேன். அவங்க சொன்னால் கேட்டுக்கு வந்துடுவேன். சரிங்க, ஆமாங்க, படம் சுமாராக தான் எடுக்கிறார் அவர் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவேன். ஆனால் உண்மையிலே அவருடைய படங்கள் பேசப்படும் நிலையில் பேச மக்கள் நல்ல படம் என்று தீர்மானிக்க கொண்டிருக்கிறார்கள். மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். இவர்கள் சினிமா துறையில் இருக்கிறவர்கள் சில பேர் லோகேஷ்கனகராஜ் படம் செய்யவில்லை என்று தீர்மானிக்க முடியாது, மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு ஆக்ஷன் படத்தில் கதை லாஜிக்கெல்லாம் எப்படி கொண்டு வர முடியும் சொல்லுங்கள். அவர் ஏற்கனவே லோகேஷ் கனகராஜ் முன்னாடி ஒரு படம் வேறு கதையை தான் பண்ணிக்கிறாரு. அதை ரஜினிகாந்த் அவர்கள் அது வேண்டாம், ரெண்டாவது ஒரு படம் பண்ணலாம்னு சொல்லி ரெண்டாவது ஒரு கதை பண்ணலாம்னு சொல்லி அந்த படத்தை கதையை தான் பண்ணிக்கிறாரு. அதுவும் இல்லாமல் பெரிய ஆர்டிஸ்ட்டுக்கு நாலு அஞ்சு பேர் நாகார்ஜுனா அமெரிக்கானில் ஏகப்பட்ட கேரக்டரை உள்ளே கொண்டு வரும்போது படத்தின் நீளம் குறைக்க முடியாது. படத்தின் நீளமாக படம் நீளமாக இருக்கும்போது கொஞ்சம் கதை லாஜிக்கலாக தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் ஆக்ஷன் படத்தில் லாஜிக்கலாக எப்படிங்க பார்க்க முடியும் சொல்லுங்கள் நீங்களே. ஆக்ஷன் படத்தில் இத்தனை கேரக்டரை வச்சு லாஜிக்கெல்லாம் பார்க்க முடியுமா? கதையெல்லாம் பார்க்க முடியுமான்னு தங்களுக்கு இந்த இடத்துல ஒரு கேள்வி கேட்டுக்கொண்டு, ஜெயிலரை விட கூலி கண்டிப்பாக அதிக வசூல் படும். இனி வரும் காலில் அடுத்தது கைதி டூ பண்ணுறாருன்னு எனக்கு லோகேஷ் கனகராஜ் அடுத்த அடுத்த படத்திலே கண்டிப்பாக லோகேஷ் கனகராஜ் படம் அவருடைய கதையை நிரூபிப்பார் என்று நேரத்திலே கூறிக்கொண்டு, மேலும் இப்போ விஜய் அஜித் ரஜினி விஜய் ரெண்டு பேர்த்தையுமே வெற்றிகரமாக இயக்க இயக்கி கொண்டிருக்கார் என்று நாம் சொல்லும் நேரத்தில் ஒரு தகவல் இன்று வலைபேச்சு சேனலில் ஆனந்தன் அவர்கள் பேசியிருக்கிறார். அது என்ன தகவல் என்றால், ரஜினியும் கமலை கமலையும் வைத்து அடுத்த படத்தில் லோகேஷ் கனகராஜ் இயக்கியுள்ளதாகவும், தற்போது ஒரு பத்து இருபது நாளில் அறிவிக்க உள்ளதாகவும் கூறியிருக்கிறார். விஜய் ரஜினி விஜய் ரஜினி வச்சது இயக்குனதை நம்ம பெருசாக பேசிட்டு இருக்கிறோம். இந்த நேரத்தில் ரஜினி கமல் இருவரையுமே வைத்து தான் அடுத்த படம் இயக்க உள்ளதாகவும் கைதி டூ படம் அதுக்கு பின்னாடி தான் வரும்னு சொல்லியிருக்காரு. இப்படி இருக்கும்போது ரஜினி கமல் ரெண்டு பேருமே சேர்ந்து நடிக்கும்போது ஒரு க சினிமா அறிவு இல்லாமல் லோகேஷ்கனகராஜ் இயக்குவாரா, லோகேஷ் கனகராஜும் கதையை இந்த ரஜினி கமலும் கேட்பார்களா கேட்டிருப்பார்களா என்ற இந்த என்ற கேள்வியை மக்கள் முன் என்று நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு ரஜினி கமல் இருவரையும் இருவரையும் லோகேஷ்கனகராஜ் இயக்கி தனது சினிமா திறமையை மீண்டும்
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்ட.
எதிர்க்கட்சிகள்.
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீதி எதிர்க்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்க்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
எதிர்க்கட்சியாக.
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல.